மேடம், அதிமுகவுக்கு அட்வைஸ் இல்லைங்கிறீங்க, நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு அறிவுரை கொடுங்க.
வந்து கவர்னர் வந்து ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டும். அவர் வந்து ஏதோ ஒரு கட்சிக்காரர் மாதிரி நடந்து கொள்ளும் பொழுது கட்சிகளும் வந்து எதிர்கட்சிகளும் அப்படித்தான் சொல்வாங்க. அந்த அறிவிப்பை வெளியிடக்கூடிய ஒரே ஒருவர் முதலமைச்சர் அவர்கள் தான். அதனால அவங்க தான்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
லீபாவிலிருந்து பதினெட்டு திரு நங்கைகள் டிகிரியோடு, எம்பிஏ யூனி டிகிரியோடு வெளியில வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான நாள் இது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல முதல் முதலாக தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்த டிரான்ஸ் பீப்புள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன், அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு பாலிசியை அமைத்து அவர்கள் முதல் முதலாக இந்த நாட்டிலேயே முதல் மாநிலமாக இந்த டிரா டிரான்ஸ்ஜெண்டர்ஸை வந்து அங்கீகரித்த மாநிலம் நம்முடைய மாநிலமாக இருந்தது. சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த டிரான்ஸ் பீப்புள் வந்து மேலே படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு தடை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அரசாங்கமே அந்த ஃபீஸையும் அதை தாண்டி அவங்க வந்து ஹாஸ்டல் கட்ட வேண்டிய ஃபீஸையும் ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து லீபா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு அதோடு இல்லாமல் எஸ்ஹெச்ஜிஸில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்று தனியாக ஒரு கோர்ஸை வந்து கட்டமைத்து உருவாக்கி அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இதெல்லாம் கொடுத்து தன்னம்பிக்கையும் தந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு கிராஜுவேஷன் செரிமனியும் அவங்க வந்து நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
தமிழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், தமிழகத்தில் உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க.
ம் ம்
தேநீர் விருந்த ஆளுநரோட தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க. உங்க திமுகவோட நிலையை வந்து எப்படி பாதிக்கிறதா இல்லை திமுக என்ன பண்ணுறது? ஆளுநருக்காக கூட்டணி கட்சிகள் பண்றதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ முதலமைச்சருக்கு என்று சில கடமைகள் இருக்கு. கூட்டணி கட்சிகள்னா வந்து கவர்னர் வந்து ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டும். அவர் வந்து ஏதோ ஒரு கட்சிக்காரர் மாதிரி நடந்து கொள்ளும் பொழுது கட்சிகளும் வந்து எதிர்கட்சிகளும் அப்படித்தான் சொல்வாங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவரை துணை முதல்வர் தான் கொடுக்கணும்னு அமைச்சர் ராஜாங்க பேசியிருந்தாங்க. அதே போல உங்க உங்க மாவட்டத்தை சேர்ந்த கீதாஜீவன் அவர்களும் பேசியிருந்தாங்க. அது உண்மையான அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கா?
அந்த அறிவிப்பை வெளியிடக்கூடிய ஒரே ஒருவர் முதலமைச்சர் அவர்கள் தான். அதனால அவங்க தான்.
ஒருவேளை துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு அவர் பொறுப்பேற்று
தமிழகத்துல இப்போ வந்து பிரதான எதிர்கட்சி அதிமுக தான். அவங்களுடைய செயல்பாடு, இப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆஹ் இங்க வந்து bjp வந்து வந்துரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? நாங்க செகண்ட் பிளேஸ் வந்துருவோம்,
இல்ல, bjp வந்து இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்றால் அதை அவர்கள் தான் வந்து சரி செய்து கொள்ள முடியும். திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக அட்வைஸ்லாம் பண்ண முடியாது.
வர்ற எலெக்ஷன்லயும் நாலு முனை போட்டி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நான் சட்டப்பேரவை தேர்தல்.
ஃபர்ஸ்ட் தே தேர்தல் அறிவிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
மேடம், அதிமுகவுக்கு அட்வைஸ் இல்லைங்கிறீங்க, நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறீங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.